நம்ம தென்காசி மாவட்டத்தில் அழகான வீடுங்க, ஜம்முன்னு இருக்கு பாருங்க. நம்ம பாவூர்சத்திரத்தில் 37 லட்ச ரூபா பட்ஜெட்டில் 1200 ஸ்கொயர் ஃபீட். நிறைய பேர் தென்காசியில் வீடு எடுக்க முடியலைன்னு கவலைப்படுதீங்க. 65 லட்சம் இந்த மாதிரி வந்தாலே 65 லட்ச ரூபா வருது. ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் 3.25 சென்டில் வேறு இருக்குங்க. நீங்கள் ஒரு மேலே ஒரு மாடினாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் தரமான வீடுங்க. தென்காசி மக்கள் பாவூர்சத்திரத்துக்கு வந்து பாருங்கள் ஒரு வாட்டி. வீடு பிடிச்சா எப்படி சிலு சிலுன்னு காற்றடிக்கி செம்மையான லொக்கேஷனுங்க. அதனால் வாங்க. நம்ம ஹைவே பக்கத்தில் தாங்க இருக்குது. பாவூர்சத்திரத்தில் மெயினான லொக்கேஷனில் வெறும் 36 லட்ச ரூபா. அதுவும் நம்ம குறைச்சி பேசி முடிப்போம். புது வீடுங்க.
நிறைய பேர் லோ பட்ஜெட்டாகவும் இருக்கணும் வீடு, ஆனால் கொஞ்சம் பெரிய வீடாகவும் இருக்கணும். அதுக்கு இது ஏற்ற வீடுங்க. வெளியோடி ஒரு பாத்ரூமு, நல்ல கார் பார்க்கிங், 16க்கு 16இல் பெரிய ஹாலு, உள்ள டிவி எல்லாமே ஜம்முன்னு போட்டுக்கலாம். அடுத்து 11க்கு 10இல் ஜம்முன்னு அட்டாச் பாத்ரூமோட ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் பாருங்கள், ஜம்முன்னு இருக்கு பாருங்கள். வீடை பாருங்கள். 16க்கு 10இல் ஒரு பெரிய பெட்ரூமு ஜம்முன்னு இருக்கும். மேலே நம்பருக்கு கால் பண்ணுங்கள், அடித்து குறைச்சி பேசி. கிச்சன் எல்லாமே 16க்கு 16.